நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவிற்கு நம்ம பயிற்சி வகுப்புகளானது கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இயல் ஒன்றுல புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பாடப்பகுதி புதைப்பொருள் ஆய்வு. ஸோ இந்த புதைப்பொருள் ஆய்வாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பகுதி பண்பாட்டு பரவல், இது ரெண்டும் நம்மளுக்கு புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய பகுதி என்று சொல்லி எல்லாருமே நம்ம யூனிட் 1க்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னியும் ஒரு சில பகுதிகளும் கொடுத்திருக்காங்க. அதுல மெயினானது வந்து பாத்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகளும், தமிழும் உலக செம்மொழிகளும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய பகுதி. ஸோ இந்த மூன்று பகுதியிலுமே நம்ம பயிற்சி வகுப்புகளை ஆரம்பிச்சு கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில புதைப்பொருள் ஆய்வுல திருக்கோவிலூர் தமிழக தொல்லியல் துறையினால் அகழாய்வு செய்யப்பட்ட பகுதி தான் இந்த திருக்கோயிலூர். இந்த திருக்கோவிலூர் தகவல்களை முழுமையாக தொகுத்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி one line question and answer 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ்ன்னு சொல்லி ஒவ்வொரு கான்செப்டா நம்ம உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் காமனாக இருக்கக்கூடிய பகுதி psychology, education, GK, Tamil eligibility test. இதற்கு 175 தேர்வுக்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஜனவரி 3ல இருந்து இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதுல ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி அதை ப்ரிப்பரேஷன் பண்ணி நீங்க தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இன்றைய பகுதியில திருக்கோவிலூர் குறித்த தகவலை முழுமையாக நாம கொடுக்க போறோம். ஸோ ஆசிரியர்கள் தங்களுடைய குறிப்பேட்டில் குறிப்பெடுத்துக்கோங்க. மிக முக்கியமான பகுதியில இது ஒன்று. திருக்கோவிலூர் என்பது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்துல தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஊர் தான் திருக்கோயிலூர்.
சோ இந்த ஊரினை வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல அகநானூறானது துஞ்சா முழவிற் கோவல் என்றும், புறநானூறு முரண்மிகு கோவலூர் என்றும், திருஞான சம்பந்தர் வளங்கொள் பெண்ணை வந்துலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அப்ப இந்த திருக்கோயிலூர் அமைந்துள்ள இடம் சொல்லி பார்க்கும் பொழுது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்துல தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஊர். சங்க காலத்துல அகநானூறு துஞ்சா முழவின் கோவல் என்றும், புறநானூறு முரண்மிகு கோவலூர் என்றும், திருஞான சம்பந்தர் வளங்கொள் பெண்ணை வந்துலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆக மொத்தத்துல இந்த ஊர்ல தொன்மையான பெயர் கோவல் அல்லது கோவலூர் என்பதாகும். ஆனா திருக்கோயிலூர் என்பது இக்காலத்தினுடைய வழக்கு பிழையாக மாறிய பெயராக கூறப்படுகிறது. ஆனா தொன்மையான பெயர் என்னன்னா கோவல் அல்லது கோவலூர் என்பதாகும். சங்க காலத்தில் வாழ்ந்த மலையமான் திருமுடிக்காரி கடையெழு வள்ளல்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர். சங்க காலத்தில் வாழ்ந்த மலையமான் திருமுடிக்காரி இந்த ஊரினை ஆட்சி புரிந்தான் என்பது சங்க இலக்கியங்களான புறநானூறு குறுந்தொகை கூறுகிறது. இந்த மலையமான் திருமுடிக்காரியை மலையன் என்று கூறுகிறது. அப்ப சங்க காலத்துல ஆட்சி புரிந்த கடையெழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடிக்காரி ஆட்சி புரிந்த பகுதி தான் இந்த திருக்கோயிலூர். இதை எடுத்து கூறக்கூடிய இலக்கியங்கள்னா புறநானூறும் குறுந்தொகையும். சோ அவற்றுல என்ன பெயர்ல அழைக்கப்படுகிறதுனா மலையன். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவன் தகடூரை ஆட்சி செய்த அதியமா. தகடூர் என்பது இன்றைய தர்மபுரி பகுதியை சேர்ந்தது. அப்ப ஔவைக்கு நெல்லிக்கனி இந்த தகடூரை ஆட்சி புரிந்த அதியமான் நெடுமான் அஞ்சி திருமுடிக்காரியின் தலைநகரமாக விளங்கிய இந்த திருக்கோவிலூர் மீது படையெடுத்து வெற்றி கொண்டான் என்ற செய்தியும் இலக்கியங்களில் கூறப்படுகிறது. இதனை வலியுறுத்தக்கூடிய வண்ணமாக மலையமான் திருமுடிக்காரியின் தலைநகரமாக விளங்கிய திருக்கோவிலூரை ஔவைக்கு நெல்லிக்கனி இந்த தகடூரை ஆட்சி புரிந்த அதியமான் நெடுமான் அஞ்சி படையெடுத்து வெற்றி கண்ட செய்தியை வலியுறுத்தும் வண்ணம் இந்த திருக்கோயிலூர் அருகே ஜம்பை, மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஜம்பை என்னும் இடத்தில் அதியமான் நெடுமான் அஞ்சியின் பண்டைய தமிழ் எழுத்துக்கள் பொறித்த கல்வெட்டுகளானது கண்டறியப்பட்டுள்ளது.
சமண துறவி ஒருவருக்கு அதியமான் நெடுமான் அஞ்சி கருப்படுக்கை செய்தலை அமைத்ததையும் என்ன செய்யப்படுகிறது, இந்த கல்வெட்டானது குறிப்பிடுகிறது. கடையெழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் பல பாடல்களால் பாடிய கபிலர் உயிர் நீத்த இடம் இந்த திருக்கோவிலூர். அடுத்த சிறப்பு என்னன்னா, கடையெழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மலையமான் மீது பல பாடல்களை பாடிய கபிலர் உயிர் நீத்த இடம் இந்த திருக்கோவிலூர். இந்த செய்தியை கூறக்கூடியது திருக்கோவிலூர் சிவன் கோவிலில் உள்ள ராஜராஜ சோழனின் கல்வெட்டானது இந்த செய்தியை குறிப்பிடுகிறது. திருக்கோவிலூரில் உள்ள குன்றின் ஒன்றின் மீதுதான் வடக்கிருந்து கபிலர் உயிர் நீத்தார். ஆகவே இந்த குன்று கபிலர் குன்று என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த குன்றை தமிழக அரசின் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக அரசின் தொல்லியல் துறை தென்காசியில் கண்டறியப்பட்ட கிபி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த செப்பேடு. இந்த செப்பேடு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? தென்காசியில். இந்த செப்பேட்டினுடைய காலம் 18ஆம் நூற்றாண்டு. தமிழக அரசின் தொல்லியல் துறை தென்காசியில் கண்டறியப்பட்ட கிபி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த செப்பேட்டில் கபிலர் பாரி மகளிர் மணமுடிக்க கொள்ள பரிந்துரை செய்த வேண்டி மலையமான் மன்னன் அரசப்பக்கோன் என அந்த செப்பேடானது குறிப்பிடப்பட்டுள்ளது. தொண்டை மண்டலத்தில் உள்ள காஞ்சி மாநகர் போன்று சமயங்களின் இருப்பிடமாக திருக்கோயிலூர் விளங்கியது என்ற செய்தியும் நம்மளுக்கு எடுத்து காட்டப்படுகிறது. தொண்டை மண்டலத்தில் உள்ள காஞ்சி மாநகர் எப்படி சமயங்களின் இருப்பிடமாக திகழ்கிறதோ அதே போல இந்த திருக்கோவிலூரும் சமயங்களின் இருப்பிடமாக விளங்குகிறது. இந்த திருக்கோவிலூரில் வைணவ சமயமாக இருக்கட்டும், சைவ சமயமாக இருக்கட்டும், சமண சமயமாக இருக்கட்டும், இந்த சமயங்கள் பெருகி வாழ்ந்தன. அதற்கான ஆதாரங்களானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கிபி 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களில் முதன்மையானவர்களாக கருதக்கூடியவர்கள் யார்? கிபி 5, 6 நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் வைணவ ஆழ்வார்களில் முதன்மையானவர்களாக கருதப்படக்கூடியவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இவர்கள் இறைவன் அருளால் திருக்கோவிலூரில் ஒன்று கூடி உலகளந்த பெருமாள் மீது பிரபந்தம் பாடினார்கள் என்று கூறப்படுகிறது. அப்ப மூன்று ஆழ்வார்களும் ஒன்று கூடிய இடம் எது கேட்டாங்கன்னா திருக்கோவிலூர். இங்க உலகளந்த பெருமாள் மீது பிரபந்தம் பாடினார்கள். திவ்ய பிரபந்தத்தின் தோற்றம் எங்கன்னா இந்த திருக்கோவிலூரில். மிக முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. திருக்கோவிலூரில் திவ்ய பிரபந்தத்தின் தோற்றம் ஏற்பட்டது.
திருக்கோவிலூர் என்பது சைவ சமயத்திற்கும் பெயர் போன இடமாக 8 வீரட்டனங்களில் திருக்கோவிலும் ஒன்றாக கருதப்படுகிறது. இது சைவ சமயத்திற்கு. இதனை நாயன்மார்கள் பலரும் பாடியுள்ளார்கள். கிபி 7-8 நூற்றாண்டுகளில் திருக்கோவிலூர் பல்லவர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. 7-8 நூற்றாண்டுல திருக்கோவிலூர் பல்லவர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. வரலாற்றுல இடைக்காலத்தில் இவர் மலையமான் நாடு ஆதலால் மலாடு என்றும் சேதி நாடு என்றும் வழங்கப்பட்டது இந்த திருக்கோவிலூர். சேதி நாடு மெய்ப்பொருள் நாயனார் வரலாற்றுடன் தொடர்புடையது. இந்நாட்டு அரசர்கள் சோழ மன்னர்களின் கீழ் குறுநில மன்னர்களாக விளங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கோவிலூர் குறுநில மன்னர்கள் சோழ மன்னர்களுடன் திருமண தொடர்பு கொண்டிருந்தார்கள். இதற்கான எடுத்துக்காட்டாக மாமன்னன் முதலாம் ராஜராஜனின் தந்தை சுந்தர சோழன் திருக்கோவிலூர் மன்னனின் மகள் வானவன் மாதேவியை மணமுடித்துக் கொண்டார். முதலாம் ராஜராஜன் காலத்தில் மலையமான் நாடு மலாடான ஜனநாத வளநாடு என்றும் அவன் பட்ட பெயர் கொண்டு வழங்கப்பட்டது. கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை சேதி மன்னர்கள் சோழ மன்னர்களின் கீழிருந்து இப்பகுதியை ஆட்சி செய்து வந்தார்கள். விஜயநகர காலத்துல மலையமான் நாடு திருபதி ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. மெயினானது அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. விஜயநகர் காலத்துல இந்த மலையமான் நாடானது திருவதி ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. இதுல குறிப்பாக அச்சுதராயர் காலம் 1529 முதல் 42, சதாசிவராயர் காலம் 1535 75, திருவதி சீர்மை என்று அழைக்கப்பட்டது. மலையமான் நாடு வரலாற்றின் இடைக்காலத்தில் பண்டைய ஓய்மா நாட்டின் மேற்கு பகுதியையும் தற்போதைய சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியையும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் தெற்கு பகுதியையும் கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியையும் உள்ளடக்கிய நாடாக விளங்கியது. மலையமான் நாடு வரலாற்றில் எவ்வாறுனா பண்டைய ஓய்மா நாட்டின் மேற்கு பகுதி, தற்போதைய சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியை உள்ளடக்கிய நாடாக மலையமான் நாடு வரலாற்றின் இடைக்காலத்தில் காணப்பட்டது. இந்த திருக்கோவிலூர் நாடு என்பது 2000 பூமியை உடையது. ஒரு பூமி என்பது 10 வேலி நிலப்பரப்பை கொண்டது என்று கல்வெட்டு ஒன்று குறிப்பிடுகிறது.
திருக்கோவிலூரில் தொன்மை சிறப்பு, வரலாற்று சிறப்பு இவற்றை அறிந்து கொள்ளணும். இவ்வளவு சிறப்புகள் மிக்க இந்த திருக்கோவிலினுடைய தொன்மை சிறப்பு, வரலாற்று சிறப்பை அறிந்து கொள்ளும் பொருட்டு யார் அகழாய்வு செய்தார்கள்னா தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை 1994ஆம் ஆண்டு அகழாய்வு மேற்கொண்டது. அப்ப அகழாய்வு திருக்கோவிலூரில் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டாங்கன்னா 1994. இங்கு மொத்தம் 6 குழிகளானது அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இந்த அகழாய்வின் முடிவில் திருக்கோவிலூர் கிமு 1ஆம் நூற்றாண்டில் இருந்து கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை 3 பண்பாட்டு காலங்கள் நிலவியது வரலாற்றுடன் தொடர்புடைய செய்திகளானது அறிய முடிகிறது. திருக்கோவிலூர் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது என்ன சொல்லி அடுத்து பார்க்கும் பொழுது இந்த திருக்கோவிலின் அகழாய்வு 1994 ஏற்படுத்தப்படுகிறது. சோ இந்த 94ல ஏற்படுத்தக்கூடிய இந்த அகழாய்வுல என்ன செய்றாங்க, 1ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் 3 பண்பாட்டு காலங்கள் இதில் நிலவியது என்ற செய்தி கூறப்படுகிறது. மேலும் இந்த திருக்கோவிலூர் அகழாய்வை என்ன செய்திகள் நம்மளுக்கு கூறுது சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் ரோம் நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மது குடுவைகளும் ரோம் நாட்டுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்ததை வெளிப்படுத்துகிறது. சோ முதல் அகழாய்வுல கண்டறியப்பட்ட செய்தியானது ரோம் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மது குடுவையின் பகுதி ரோம் நாட்டிற்கும் இந்த நாட்டிற்கும் திருக்கோவிலூருக்கும் இடையே ஏற்பட்ட வணிக தொடர்பை வெளிப்படுத்துகிறது. தமிழ்நாடு சங்ககால அளவில் ரோம் நாட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தது. யவனர் நந்தவம் தந்த தன்கமழ் தேரர் என்று புறநானூற்று வரிகள் மூலம் திருக்கோவிலூருக்கு அருகே உள்ள ஊர் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்டுள்ள ரோமானிய காசுகளும் இந்த தொடர்பை மேலும் உறுதி செய்கின்றன. இங்கு வாழ்ந்த மக்கள் முதன்மை தொழில் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை. இந்த வேளாண்மையை தொடர்ந்து இரண்டாவதாக மண்பாண்டம் செய்யும் தொழிலை மேற்கொண்டனர். அப்ப திருக்கோவிலூர் மக்களினுடைய முதன்மை தொழில் எதுன்னு கேட்டாங்கன்னா வேளாண்மை செய்தல். அதற்கு அடுத்தபடியாக மண்பாண்டங்கள் செய்யும் தொழிலை மேற்கொண்டனர். இந்த மண்பாண்டங்களை பொறுத்த வரைக்கும் கருப்பு சிவப்பு நிறம் கொண்ட வளவளப்பான தட்டுக்களையும் ரவுலட்டட் என்னும் வகையைச் சேர்ந்த உட்பகுதி வட்ட வடிவ நெளி நெளிவான அலங்காரத்துடன் கூடிய தட்டுக்களையும் வனைந்து பயன்படுத்தினர். வழிபாட்டிற்காகவும் சமய சடங்குகளை நிறைவேற்றவும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் சுடுமண் பொம்மைகளை செய்து மகிழ்ந்தனர். முதல் வட்ட தட்டுக்களை செய்யறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வழிபாட்டிற்காகவும் சமய சடங்குகளை நிறைவேற்றவும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் சுடுமண் பொம்மைகளை செய்து மகிழ்ந்தனர்.
வாய்க்காலில் இருந்து நீர் கொண்டு வர மக்கள் 50 சுடுமண் குழாய்களை ஒன்றுடன் ஒன்று பொருத்தி 9.5 மீட்டர் நீளத்தில் குழாய் அமைத்துள்ளனர். ஒவ்வொரு குழாயும் 19 சென்டிமீட்டர், 16.5 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் அளவை கொண்டதாக என்ன செய்யறாங்க, வாய்க்காலிலிருந்து நீர் கொண்டு வருவதற்கான சுடுமண் குழாயை பயன்படுத்தினர். சோ இது போன்ற இந்த குழாய்கள் வேறு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது பார்க்கும் பொழுது பெரியார் மாவட்டத்தில் உலகடம் என்ற ஊரிலும் தருமபுரியிலும் இது போன்ற சுடுமண் குழாய்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கிபி 13ஆம் நூற்றாண்டிலேயே குழாய் அமைத்து நீர் கொண்டு வந்ததை இந்த அகழாய்வின் மூலம் அறிய முடிகிறது. இங்கு வாழ்ந்த மக்கள் நெசவு தொழிலை மூன்றாவது தொழிலாக நெசவு தொழில்களை செய்து தங்களுடைய ஆடைகளை தாங்களே தயார் செய்து கொண்டனர். இதற்கான சான்று என்ன பாத்தீங்கன்னா அகழாய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் தக்களி இதற்கான சான்றாக விளங்குகிறது. மக்கள் தங்களுடைய இல்லங்களை எவ்வாறு அமைத்துக் கொண்டனர்? மக்கள் தங்களுடைய இல்லங்களை மரம், இரும்பாலான ஆணிகள், சுடுமண் கூரைகள், ஓடுகளை பயன்படுத்தி என்ன செய்யறாங்க, எழுப்பினார்கள். தங்களுடைய இல்லங்களை மரங்களும் இரும்பால் ஆன ஆணிகளையும் சுடுமண் கூரை போன்ற ஓடுகளை பயன்படுத்தி எழுப்பினார்கள். இங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட செப்பு, சங்கு, கண்ணாடி ஆகிய பொருட்களான வளையல்களும் சுடுமண் காதணிகளும் பண்டைய மகளிர் அணிந்துள்ள அணிகலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவுகிறது. திருக்கோவிலூரில் உள்ள சுடுமண்ணால் ஆன புகைப்பான்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமானது திருக்கோவிலூரில் சுடுமண்ணால் ஆன புகைப்பான்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் காலம் என்ன பாத்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரை இருக்கும். இந்த சுடுமண் புகைப்பான்களினுடைய காலம் 13ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரை ஆகும். இது போன்ற புகைப்பான்கள் வேறு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று பார்க்கின்ற பட்சத்துல திருக்காம்புலியூரிலும் உறையூரிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றினுடைய காலமானது கிபி 4ஆம் நூற்றாண்டு வரையே ஆகும். கிபி 4ஆம் நூற்றாண்டு வரையே உள்ள சுடுமண் புகைப்பான்கள் திருக்காம்புலியூரிலும் உறையூரிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. திருக்கோவலூரில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்த சுடுமண் புகைப்பான்களானது 13ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரை காலத்தை சார்ந்தது.
புகைப்பதற்கு தேவையான புகையிலை முதன் முதலாக கிபி 17ஆம் நூற்றாண்டில் தான் இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களால் கொண்டு வரப்பட்டது. மிக முக்கியமான பகுதி. புகைப்பதற்கு தேவையான புகையிலை முதன் முதலாக இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களால் கிபி 17ஆம் நூற்றாண்டில் கொண்டு வரப்பட்டது. புகையிலையை முதன் முதலில் பயிரிட்ட நாடு தென் அமெரிக்கா. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில புகைப்பிடிக்கும் வழக்கம் சங்ககால மக்களிடம் இருந்ததில்லை என்பது சங்க இலக்கியத்துல எந்த சங்ககால மக்களிடையே புகைக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் சங்க இலக்கியங்களிலும் பிற இலக்கியங்களிலும் சான்று இல்லாத சூழ்நிலையில புகைப்பதற்கு மக்கள் எந்த பொருளை பயன்படுத்தினார்கள் என்பது கேள்விக்குறியாகவே அமைந்துள்ளது. ஏன்னா முதன் முதல்ல இந்த புகையிலை போர்ச்சுகீசியர்களால் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு கிபி 17ஆம் நூற்றாண்டு. புகையிலையை முதன் முதலில் பயிரிட்ட நாடு தென் அமெரிக்கா. புகைப்பிடிக்கும் வழக்கம் மக்களிடையே இருந்தது என்பதற்கான சான்றுகள் சங்க இலக்கியத்திலும் பிற இலக்கியத்திலும் இல்லாத சூழ்நிலையில இந்த மக்கள் புகைப்பதற்கு எந்த பொருளை பயன்படுத்தினார்கள் என்பது கேள்விக்குறியாகவே அமைந்துள்ளது. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தகவல்களை முழுமையாக நம்ம ஆய்வு செய்கின்ற பட்சத்துல மேற்கூறிய இந்த தகவல்களை ஆய்வு செய்து வரலாற்று செய்திகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பட்சத்துல திருக்கோவிலூர் என்பது திருக்கோயிலூர் என்பது சங்ககால அளவில் வரலாற்று சிறப்பு மிக்க தலைநகரமாக விளங்கியது என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சோ இது இந்த திருக்கோயிலூர் குறித்த முழுமையான தகவல். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிடவும் தங்களுக்கான அரசு பணி கனவை நிறைவேற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.